ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா somas. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருள் பார்க்கலாம். அரை கிலோ ரவை எடுத்திருக்கேன், கால் கிலோ உடச்சக்கடலை எடுத்திருக்கேங்க, 10 கிராம் ஏலக்காய். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, அதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். கால் கிலோ உடச்சக்கடலையும் போட்டிருக்கேன். இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு 150 எடுத்துருக்க, தோல் உரித்து எடுத்துக்க வச்சுக்கோங்க, வறுத்த வேர்க்கடலை. இப்போ ரவையை வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கோங்க. ரவையை வந்து நெய் ஊற்றி நல்லா வறுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நம்ம அரைச்சி வச்ச உடச்சக்கல்லையும் ஏலக்காவையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். 150 வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க, அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை அரை கிலோ போட்டிருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பூர்ணம். மாவு வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் பேசினாங்க, எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. பேப்பர் மாதிரி மெலிசாக தட்டிக்கோங்க. பூர்ணம் 2 ஸ்பூன் வச்சுங்க. இந்த மாதிரி மெலிசாக பேப்பர் மாதிரி தட்டுங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். ஒரு கிணத்துல மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ ஓரத்தில் அப்படியே ஒட்டி விட்டிங்கன்னா, மடித்து விட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். இப்போ மெலிசாக ஓரமாக கட் பண்ணி விட்டுடலாங்க. 10 தட்டி போட்டு நம்ம பூர்ணம் வச்சிட்டோம்னா அது அப்படியே காஞ்சிரும். ஸ்டவ் பற்றி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ போட்டுக்கலாம். 5 அஞ்சாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 பீஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா செவந்துச்சு, அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், somas ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. மீதி உள்ளதையும் எடுத்துக்கலாம் போட்டு. இப்போ மொறு மொறுன்னு கிடைக்குங்க somas. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. somas செம்ம டேஸ்டியாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.